நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது நம்ம நாட்டில் தெரியுமா தெரியாதா, எந்த நேரத்துக்கு வருது, அதுக்கப்புறம் ராசி பலன்களுக்கு வந்து எந்த ராசிகளுக்கு பாதகமாக அமையும், எந்த ராசிகளுக்கு சாதகமாக அமையும்ன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் கர்ப்பிணி பெண்கள் வந்து கடைப்பிடிக்கிறதுக்கான வழிமுறைகள், அதுக்கப்புறம் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் செய்ய வேண்டிய வேலைகள் என்னன்றதை முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்பொழுது கிரகணம் ஏற்படுகிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் சந்திரன் கடந்து செல்லும் பொழுது சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. இந்த நிகழ்வின் போது சூரியனின் ஒளியை சந்திரன் தற்காலிகமாக தடுக்கிறது. நெருப்பு வளைய சூரிய கிரகணத்தின் போது சந்திரன் சூரிய ஒளி வட்டத்தின் மறைத்து சூரிய ஒளி போன்று ஒரு வளையம் மட்டுமே தெரியும். இந்த ஆண்டு 4 கிரகணங்கள் ஏற்படும். இதில் 2 சூரிய கிரகணம் மற்றும் 2 சந்திர கிரகணம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சந்திர கிரகண பதிவில் வந்து சொல்லியிருப்பேன். இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. இதனால் சூதக காலம் இந்தியாவில் கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் முதல் சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. முதலில் சந்திர கிரகணம் முடிந்த நிலையில் இப்பொழுது சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரிய வாய்ப்பில்லை. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுவதால் இந்தியாவில் பார்க்க முடியாது. எந்த நாட்டில் தெரியும் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற நாடுகளில் தெரியுகின்றது சூரிய கிரகணம். என்னைக்கு சூரிய கிரகணன்றது நேரம் தேதி பார்க்கலாம். சூரிய கிரகணம் ஏப்ரல் 8ஆம் தேதி நிகழ உள்ளது. இந்த சூரிய கிரகணம் இரவு 9:12 மணிக்கு தொடங்கி அதிகாலை 1:25 மணிக்கு முடிகின்றது. இந்த கிரகணத்தின் உச்சம் இரவு 11:47 மணிக்கு நிகழ்கிறது. இந்த கிரகணம் சுமார் 4 மணி நேரம் 39 நிமிடங்கள் நீடிக்கும். சூரிய கிரகணத்தின் சூத காலம் 12 மணி நேரத்திற்கு முன்பு தொடங்குகின்றது. இந்த சூரிய கிரகணத்தின் போது எந்த ராசிக்கு பாதகமான பலன்கள், எந்த ராசிக்கு சாதகமான பலன்கள்ன்றதை பார்க்கலாம்.
எந்த ராசிக்கு பாதகமான ராசின்றதை பார்க்கலாம். கன்னி, துலாம், மீனம், விருச்சிகம் மற்றும் கும்பம். கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகணம் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். கிரகண நேரத்தில் வெளியில் செல்வதை தவிர்க்கவும். துலாம் ராசி அவர்களுக்கு உடல் நலம் பாதிப்பு அடையும். அலுவலகத்தில் நிதானம் கடைபிடிப்பது நல்லது. மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மன அமைதி குறையும். வீண் விவாதங்கள் ஏற்படும். பொறுமை கடைபிடிப்பது நன்று. விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா செலவு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வார்த்தையில் நிதானம் தேவை. கும்ப ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலுமே கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் தோல்வியில் முடியும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமையும் கிரகண நேரத்தில்னு பார்த்தீங்கன்னா மேஷம், மிதுனம், சிம்மம், தனுசு. மேஷம் பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மதிப்பு மரியாதை உயரும். மிதுன ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பணம் வந்து சேரும். முன்னேற்றமான நாள். சிம்மம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். பயணத்தால் நன்மை ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தொழிலில் மேம்படும். உயர் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். பொதுவாக நம்ம கிரகண நேரத்தில் செய்யக்கூடியதும் செய்யக்கூடாதவைகள்ன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி நான் சந்திர கிரகணத்திலே சொல்லியிருக்கிறேன். அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் ஒரு முறை சிம்பிளாக சொல்லிடுறேன். கிரகணம் பார்த்திங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம அருகம்புல்லை வீட்டு நம்ம கோலம் போடுறோம் பாருங்கள், அந்த இடத்துலேருந்து வீட்டு மொட்டை மாடி வரலையுமே அருகம்புல் போடலாம். நம்ம செய்யக்கூடிய சாப்பாடு, தண்ணி, உணவுப் பொருட்கள் எல்லாத்துலேயுமே அருகம்புல் போட்டு வைக்கலாம். ரொம்ப எமர்ஜென்சி ஒர்க் இருக்குது, வெளியில் போகிற வேலை இருக்குதுன்னா, ஏன்னா மதியான நேரத்தில் தான் அந்த சூரிய கிரகணம் நடக்குது. அப்போது நம்ம வெளியில் போகிறத தவிர்க்கணும். அதை மீறி ஒரு எமர்ஜென்சி ஒர்க் இருக்குது, போய் தான் ஆகணுன்ற மாதிரி இருந்ததுன்னா சீக்கிரமாக போயிட்டு சீக்கிரமாக வர்றதுக்கு பார்க்கணும். அதுக்கப்புறம் கிரகணம் கரெக்டாக பார்த்திங்கன்னா 2 மணிக்கு ஆரம்பிக்குது. நீங்கள் அதுக்கு முன்னாடியே உணவு எடுத்துக்கொள்ளலாம். 1 மணி 1:30 போல் எடுத்துக்கலாம். நான்வெஜ்ஜே முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. ஏன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வர்றதுனால நீங்கள் சிம்பிளான டயட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வயதானவர்கள் மாத்திரைகள் உட்கொள்பவராக இருந்தால் நேரத்தோடு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து நமக்கு பிடித்தமான தெய்வங்களுடைய பெயர்கள் சொல்லலாம், சுவாமியுடைய ஸ்லோகங்கள் சொல்லலாம், காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அதுக்கப்புறம் எழுதவும் செய்யலாம். ஸ்ரீராம ஜெயம், உங்களுக்கு எந்த சாமி ரொம்ப பிடிக்குமோ அவங்களுடைய பெயர்களை கொண்டு நம்ம எழுதவும் செய்யலாம், படிக்கவும் செய்யலாம், அதுக்கப்புறம் கேட்கவும் செய்யலாம், உட்காரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படுத்துக்கிட்டு தூங்க மட்டும் கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்த கிரகண நேரத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. பாதிக்கு பாதி வந்து நார்மல் பீப்புள் செய்கிறது இவங்களும் அதை பாதிக்கு பாதி கடைப்பிடிக்கலாம். அதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா கிச்சன் ரூமுக்கு போயிட்டு சிஸ்ஸரு, கத்தி அதை எடுத்து அந்த நேரத்தில் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் நம்ம வந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காருவது ரொம்பவே சிறப்பு. நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அன்றைக்கி போகணும், செக்கப்புக்கு வர சொல்லியிருக்கிறாங்கன்னா நீங்கள் போயிட்டு சீக்கிரமாகவே அந்த 1 மணி 1:30 போல் நீங்கள் வீட்டுக்கு வர மாதிரி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரகண நேரத்தில் வந்து வெளியில் செல்வதை வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். நீங்கள் அந்த கிரகண டைமில் வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் வந்து தலையில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் வந்து வளையல் மாதிரியும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 மணிக்கு வந்து கிரகணம் ஆரம்பிக்கிறதுனால நீங்கள் அது முன்கூட்டியே வந்து உணவு வந்து சாப்பிட்றதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான்வெஜ்ன்னும் போது அது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து செரிமான பிரச்சனையை உண்டாக்குன்றதுனால நீங்கள் அதை வந்து நான்வெஜ்ஜாக முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. அன்றைக்கி லைட் டயட்டாகவே எடுத்துக்கலாம். கிரகண நேரத்தில் வந்து தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக குடிக்கலாம். தண்ணியெல்லாம் குடிக்காமல் இருக்கக்கூடாது. தண்ணியெல்லாம் குடிக்காமல் இருந்தால் டீஹைட்ரேஷன் அந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நாள் முழுதுமே வந்து பார்த்திங்கன்னா சுவாமி பெயர்கள் சொல்லலாம், இல்லை நோட் புக்கில் வந்து ஸ்ரீ ராமஜெயம் எழுதலாம். அதுக்கப்புறம் வந்து சுவாமி கதைகள் வந்து கேட்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாங் ட்ராவல் வந்து தவிர்ப்பது நல்லது. 5 மாதம் 6 மாதத்துக்கு அப்புறம் இருக்கிற கர்ப்பிணி பெண்கள் வந்து எப்போவுமே எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் லாங் ட்ராவலை வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே சிறப்பு. கிரகண நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூங்க மட்டும் கூடாது. உட்காந்துக்கிட்டே இருக்கலாம், இல்லை சாஞ்சிக்கிட்டு உட்காரலாம், இல்லை படுத்துக்கிட்டு இருக்கலாம். கிரகண நேரத்தில் அதனுடைய கதிர்வீச்சு நம்ம குழந்தைக்கு தாக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம வீட்டு உள்ளே இருந்துட்டு டோர் எல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு உள்ளாரையே உட்காந்துக்கலாம். அதை முடிகிற வரலையும் அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் உங்கள் வேலைகளை, அன்றாட வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். கிரகணம் முடிந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து ஃபஸ்ட்டு குளிக்கணும், வீட்டை வந்து சுத்தம் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பொருட்களை வந்து புதுசாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து தீபம் தூபம் ஆராதனைகள் செய்யலாம். அப்படி எங்கள் பூஜை சாமான் கழுவுறதுக்கு வந்து எங்களுக்கு டைம் இல்லை அப்படின்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தண்ணியில் வீட்டை முழுவதுமாக நம்ம தெளித்து விட்டுக்கலாம்.
மாலை நேரத்தில் நம்ம ஏதாவது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நம்ம விளக்கு ஏற்றிட்டு அங்கே நவகிரகத்தை சுற்றிட்டு வரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். தொடங்கும் முன் தயங்காதே, தொடங்கிய பின் நடுங்காதே, இடையில் நீ உறங்காதே, வேதனை கண்டு பதுங்காதே, சோதனை வரும் துவளாதே, சாதனை செய்வாய் கலங்காதே, ஒரு நாள் நிச்சயம் விடியும், அது உன்னால் மட்டுமே முடியும் என்ற வரிகளோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.